ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Ungalin thozhi. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாலட்சுமி சிம்பிளான பூஜை நான் எப்படி செய்கிறேன்றது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது செய்கிறது மூலயமா நீங்கள் அடுத்தடுத்த லெவல் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகிறது உங்களால் உணர முடியும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, மகாலட்சுமி விக்கிரமோ இல்லை படமோ எடுத்துக்கோங்க. அதுக்கு மகாலட்சுமி அம்மனுக்கு பொட்டு வச்சுட்டு மாங்கொத்து மேலே வச்சுட்டு மாங்கொத்து இலை, மல்லிகை பூ வச்சுக்கலாம். பூ என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மருதாணி இலை, துளசி, அப்புறம் மருதாணி இலை, துளசி, அதுக்கப்புறம் வேப்பிலை, இந்த மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பரப்பு நாலப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இது மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க அந்த இலையை, அரச மர இலை, அந்த அரச மர இலையை எடுத்துக்கோங்க. அது வடக்கு பக்கமாக வச்சு அம்பாள் அதான் மகாலட்சுமி அம்மனுக்கு வடக்கு பக்கமாக வச்சு விளக்கேற்றுங்க. இது மூலியமா அதுக்கப்புறம் நல்லா முன்னேறது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்புறம் அதுக்கு நெய்வேத்தியமாக பால் வைங்க, இல்லை கற்கண்டு வைங்க. உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை வைங்க. எதுவுமே முடியலையா சுத்தமான தண்ணியை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் துளசியும் பூவும் போட்டுக்கோங்க. ஊதுவத்தி ஏற்றிக்கோங்க. இது சாதாரண நாட்களில் ஊதுவத்தி மட்டும் நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா நான் தேங்காய் கண்டிப்பாக உடைப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, கோமியம் கிடைச்சா வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுவேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றமாக போகிறது உங்களால் கண்டிப்பாக முடியும். இது எப்போ செய்யணும்னா 4:30க்குள்ளே நான் செஞ்சு முடிச்சிருவேன். கண்டிப்பாக தினைக்கும் குளிங்க, குளிச்சுட்டு செய்யணும். இன்னும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு இல்லை இந்த மாதிரி வேறு மாதிரி இருந்தீங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. மற்ற நாளில் கவுச்சி எதுவுமே இல்லை, எந்த தீட்டும் இல்லைன்னா உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கன்ஃபார்ம் தலைக்கு குளிச்சுட்டு தான் அந்த பூஜை நீங்கள் செய்யணும். இதனால் கண்டிப்பாக ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு போகிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. Thank you to all. கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமான தகவல், உங்களுக்கு பயனுள்ள தகவல் நான் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீக தகவல் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். Please subscribe me. நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட வைக்கும். தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank.